ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாமா? சுபலதாவின் வேரறுந்து நிற்கிறேனடி அத்தியாயம் பதினெட்டு. அந்த காலத்து ஜமீன் வீடுகளை போன்றது நாகராஜனின் வீடு. அவர்கள் புகழ்பெற்ற ஒரு ஜமீனின் உறவுகள்தான். எனவே பெரிய வீடு. அதை நாகராஜன் புது பொலிவோடு இன்றும் பராமரித்து வருகிறார். இன்றைய நவீன வசதிகளும் இருந்தது. நல்ல காற்றோட்டமான வீடு என்பதால் ஏசி கிடையாது. மற்றபடி ஆறு அறைகள் அட்டாச்சு பாத்ரூம் வசதியுடன் இருந்தது. வீட்டிற்குள் அனைவரையும் நாகராஜனும் அவர் பங்காளிகளும் வரவேற்றார்கள். பொண்ணு மாப்பிள்ளையை நிற்க வைத்து தேவன்ஷி தேஷ்விகா ஆரத்தி சுற்றினார்கள். பிறகு என்னத்தான் எங்களை கண்டுக்காம உள்ளே போறீங்க என்று இருவரும் மறித்து கொண்டு நிற்க சஸ்தி புரியாமல் விழித்தான். ஆரத்தி சுற்றி இருக்கிறோம், கொழுந்தியாவை கவனிக்காமல் போனால் எப்படி என்று வம்பிழுக்க இப்போது புரிந்து கொண்டவன் திரும்பி பார்க்க சரவணன் இரண்டு நகை பெட்டிகளை அவனிடம் கொடுக்க அவன் அதை வாங்கி கொடுத்தான். இப்போது பெண்கள் இருவரும் விழித்தார்கள். வெறும் காசு போதும் என்றாள் தேவன்ஷி. அது சாதாரண அது சாதாரணமாக கொடுக்கறது. நீங்கள் சதீஷோட கொழுந்தி ச சஸ்தியோடைய கொழுந்தியா, அதனால் ஸ்பெஷலாக தான் கொடுக்கணும் என்று சிரித்தார் சௌந்தரம். அப்படியும் அவர்கள் அம்மாவை பார்க்க, அவரோ கணவரை பார்க்க, நாகராஜன் வாங்கிக்க என்ற பிறகுதான் வாங்கினார்கள். உள்ளே வந்தவர்கள் அந்த மிகப்பெரிய திண்ணையையும் அதில் போடப்பட்டு இருந்த அந்த காலத்து பூக்களையும் சுவர்களின் அந்த வளவளப்பு எந்த இன் எந்த இத்தாலியன் மார்பிலின் மார்பில் கூட பக்கத்தில் வர முடியாது. அத்தனை வளவளப்பு. கூடத்தில் நின்ற அந்த கல் தூண்களும் அதில் இருந்த சின்ன சின்ன கலைநயமிக்க வேலைப்பாடுகளும் கண்ணை கவர்ந்தது. முற்றத்தில் இருந்த வெளிச்சமும் காற்றும் மின்விசிறியே தேவையில்லை என்றது. பிறகு அந்த கூடத்தின் சுவர்களில் இருந்த மான் தலையும் கொம்புகளும் அப்படியே உயிரோடு மான் இருப்பது போலவே இருந்தது. மானின் தலை பொம்மைதான், ஆனால் அந்த கொம்புகள் உண்மையானவை. மான் உண்மையான மானின் கொம்புகள் ஜமீன்கள் காலத்தில் வேட்டையாடி வீரத்தை காட்டிய முன்னோர்கள் வைத்தது. குருபரனுக்கு வீட்டை ரொம்ப பிடித்தது. எத்தனை கோடி செலவு செய்தாலும் இந்த மாதிரி இப்ப கட்ட முடியுமா? சந்திரா இந்திரா கூட பெண் பெரிய வசதி இல்லை என்றாலும் பேர் சொல்லும்படியான குடும்பத்து பெண், அதுதான் அண்ணன் கட்டியிருக்கார் என்று நினைத்து கொண்டார்கள். தேனு, மாப்பிள்ளையை உன்னோட அறைக்கு கூட்டிட்டு போ என்றார் நறுமுகை. தேனுஷா அவன் முகம் பார்க்க அவன் எழுந்து அவள் பின்னே போனான். அவள் அறை நல்ல பெருசா, நான்கு பெரிய ஜன்னல்கள், அதுவும் எதிரெதிரே இருந்தது. அவள் அவள் அறை சுத்தமாக இருந்தது. புது கட்டிலும் மெத்தையும் போடப்பட்டு இருந்தது. உட்காருங்க என்றவள் வெளியே போனாள். அவன்தான் போன் பேச ஆரம்பித்து விட்டானே. சற்று நேரத்தில் கதவை தட்டிவிட்டு வந்த தேனுஷா அவனுக்கு பழச்சாறு கொடுக்க வாங்கி குடித்தான். பிறகு தன் வேலையில் மூழ்கி போனான். வெளியே அனைவரும் யாருக்கு யார் சொந்தம், எந்த ஊரு, அந்த அந்த காலத்தில் இப்படி அப்படி என்று பேச்சு ஓடியது. பெண்கள் தனி ஆவர்த்தனம் செய்தார்கள். சந்திரா, உங்க வீட்டுக்காரர் ஒரே ஆளா என்று கேட்க, இல்லை, அவருக்கு ஒரு அக்கா உள்ளூர்ல தான் கட்டி கொடுத்துருக்கு என்றார். ஏன் அவங்க வரலையா என்று கேட்க, கணவன் மேல் உள்ள ஆதங்கம் அப்படியே கொட்டி கவிழ்த்து விட்டார். அது என்னமோ இந்த ஆம்பளைக பிடிச்சா பிடிச்சது தான், கூட பிறந்த ஒத்த பிறப்பு, அதுக்கிட்ட எதுக்கு வம்பு பிடிக்கணும்? நாம் சம்பந்தம் பண்ணும்போது நாலு குடும்பம் சேரும்போது நாலு பேச்சு வரத்தானே செய்யும். சண்டை இல்லாத குடும்பம் எது சொல்லுங்க? இதோ இன்னைக்கு உங்க அண்ணன் வீட்டோட நீங்க ரெண்டு பேரும் வரலைனா நிறக்குமா? ஆயிரம் பேர் வரலாம், அக்கா தங்கச்சி மாதிரி வருமா சொல்லுங்க? சின்ன சின்ன மனஸ்தாபம் இருந்தாலும் அதை பெரிதுபடுத்தக்கூடாது. ஆயிரம் தான் என்றாலும் நாங்கள் பெண்ணை கொடுத்தவங்க, நீங்கள் அந்த வீட்டில் பிறந்தவங்க, உங்கள் உங்களுக்கு உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் அந்த வீட்டில் தனிதான். நாங்கள் இப்போ வந்தவங்க. அப்படித்தான் என் நாத்தனாரின் நாத்தனார் பண்ணின குளறுபடி தான் எது. வரட்டும், இனியும் தொடரக்கூடாதுன்னு நான் முயற்சி பண்ணுறேன், நல்லதே நடக்கட்டும் என்றார். அவர் பேசியதை கேட்ட சௌந்தரம், பரவாயில்லை, தன் நாத்தனாரையே விட்டு கொடுக்காதவர் இவர், இவர் மகளும் என் மகள்களை ஆதரிப்பார். சந்திரா இந்திரா இனி அண்ணன் வீட்டில் நாம ஒதுங்கித்தான் நிற்கணும் என்று நினைத்தவர்களுக்கு நறுமுகையின் பேச்சு பரவாயில்லை, நல்ல குடும்பம்தான் என்று நிம்மதி வந்தது. பிறகு விருந்து ஆரம்பமானது. முடிந்தவுடன் நாளைக்கு குலதெய்வ கோவிலுக்கு பொங்கல் வைக்க போகணும், நாங்கள் கிளம்புறோம் என்றதும் தேனுஷாவிற்கான நகை ஐம்பது பவுன் போட்டு சீர் சாமான்களோடு அனுப்பி வைத்தார்கள். வழக்கம் போல் மறுநாள் காலை பூஜை முடிந்ததும், உன் புருஷனை போய் எழுப்புமா, சீக்கிரம் கிளம்பணும் என்றதும் தேனுஷா வந்து கணவனை எழுப்பினாள். அவன் அவளை தலையணை வைத்து அடித்தான். இவளோ என்ன செய்யலாம் என யோசித்து தன்னோட செல்போனில் சாமி பாட்டை போட்டு பக்கத்தில் கொண்டு போய் வைக்கவும், you idiot என்று கண்விழித்தவன் அவளை கண்டு, என்ன வேணும் உனக்கு என்றான் கடுப்பான குரலில். உங்களை மாமா எழுப்ப சொன்னாங்க, இன்னைக்கு பொங்கல் வைக்க கோவிலுக்கு போகணுமாம் என்றாள். ஓஷி, இவங்களோட இந்த தொல்லைகளை தாங்க முடியாம தான் நான் இங்கே வரவே யோசிக்கிறேன் என்று திட்டியவன் குளிக்க சென்றான். குருபரன் ரெண்டு தங்கை குடும்பத்தை மட்டும் அழைத்து கொண்டு குலதெய்வ கோவிலுக்கு சென்றார். தேனுஷா அழகான பட்டுப்புடவை கட்டி இருந்தாள். சஸ்தி பட்டு வேட்டி கட்டி இருந்தான். என்னதான் வசதி வாய்ப்பு படிப்பு என்று இருந்தாலும் குருபரன் வீட்டு விசேஷங்கள், கோவில் பூஜைகள் இவற்றிற்கு வேட்டிதான் கட்டணும் என்பார் சௌந்தரம். சொல்லிக் கொடுத்தபடி தேனுஷா பொங்கல் வைத்தாள். கிடாய் வெட்டி சமையல் நடந்தது. பங்காளி வீடுகளை அழைத்து வர ஒரு பஸ் ஏற்பாடு பண்ணி இருந்தார் குருபரன். சஸ்தி வழக்கம்போல் போன் பேசி கொண்டு இருந்தான். தேனுஷா பொங்கல் வைத்து முடித்த பிறகு மாமியார் கூட நின்று இருந்தாள். ஜெயந்திரா, திகா, மலர், புகழ், சுடர் அனைவரும் ஒரு மரத்தடியில் பெட்ஷீட் விரித்து ஏதேதோ சிரித்து கொண்டு இருந்தார்கள். கோவிலில் லேசான கூட்டம் இருந்தது. சற்று நேரம் சும்மா நாலு பக்கமும் வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தாள் தேனுஷா. அப்போதுதான் அதை கண்டாள். ஒரு நொடி அவள் உயிரே போன மாதிரி இருந்தது. அவள் மண்டபத்தின் உள்ளே இருக்க சஸ்தி கோவிலின் நுழைவு படிக்கட்டில் நின்று போன் பேசிக்கொண்டு இருந்தான். அப்போது யாரோ ஒருத்தர் அந்த நடுப்படியில் சூடம் பற்ற வைத்து சாமி கும்பிட்டு விட்டு செல்ல சஸ்தி போன் பேசிக்கொண்டே அந்த இடத்திற்கு வந்து விட்டான். முதலில் இவளும் அதை கவனிக்கலை. பிறகுதான் தலைய தலை அவன் கட்டிய பட்டு வேட்டி அந்த பட்டு வேட்டி எரிந்து கொண்டு இருந்த அந்த பட்டு வேட்டி எரிந்து கொண்டு இருந்த சூடத்தின் மேல் பட நெருப்பு பற்றி கொண்டது. இதை பேச்சு மும்மரத்தில் சஸ்தி கவனிக்கலை. தேனுஷா தான் ஓடி போய் அவன் பின்புறம் கீழே எரிந்து கொண்டு இருந்த நெருப்பை கையால் தட்டி தட்டி அணைத்தாள். மருமகள் எழுந்து ஓடினதை பார்த்த சௌந்தரமும், என்ன ஆத்தி என்னது தெரியலையே, இந்த பிள்ளை ஏன் ஓடுது என்று அவரும் ஓடிவர முதலில் போன் பேசிய சஸ்தி அவள் கீழே உட்கார்ந்து தன் வேட்டியை பிடித்து ஏதோ செய்ய, ஹேய் என்ன பண்ற, விடு விடு என்று அவன் அதட்ட பிறகுதான் கவனித்தான். அவன் வேட்டி பின்புறம் அடியில் பூரா நெருப்பு பற்றி எரிவதை கண்ட நொடி அதிர்ந்தவன் என்ன செய்வது என்று புரியாமல் விழிக்க அதற்குள் தேனுஷா தன் கையாலேயே அந்த நெருப்பை அணைத்து இருந்தாள். ஓடி வந்த சௌந்தரம் பார்த்துவிட்டு, ஆத்தி நான் என்ன பண்ணுவேன் என்றவர் நெருப்பு அணைந்து விட்டது என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு மருமகளின் கையை பார்க்க அவளோ அம்மா அம்மா என்று எரிச்சலில் முனகினாள். இதற்குள் குருபரனும் அவர் தங்கைகளும் வந்தனர். என்னன்னு இது அபசகுணமா இருக்கு, மருமகள் பொங்கல் வைத்த நேரம் இப்படியா நடக்கும் என்று சந்திரா வாயை திறக்க சஸ்தி காரில் ஏறு என்றவர் சரவணனை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலில் காட்டிவிட்டு இவனுக்கு ஒரு வேட்டி வாங்கி கட்டி கூட்டிக்கிட்டு வா என்றார் குருபரன். நீ போமா என்று மருமகளை காற்றில் காரில் ஏற்றி அனுப்பினார். காரில் ஏறிய சஸ்தி சுதாரித்து சரவணன் வண்டியை சரவணன் வண்டியை பின்தொடர்ந்தான். பிறகு அவளிடம் திரும்பி, என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே, நீ ஏன் கையால் தீயை அணைத்தாய்? கையால் தீயை அணைக்க முடியுமா முட்டாள் என்று அவன் திட்ட அவள் வழியில் அவள் வலியில் எரிச்சலில் கண்ணீர் விட்டபடி இருந்தவள், நீங்க நின்ற இடம் கோவிலின் நுழைவு வாயில், அங்கே எந்த தண்ணி வசதியும் இல்லை. தண்ணியை ஊற்றி அணைக்கணும் என்றால் கோவிலின் பின்புறம் உள்ள சமையல் பகுதிக்குத்தான் போய் தண்ணி கொண்டு வரணும். யார் எவ்வளவு வேகமாக ஓடினாலும் வர ஐந்து நிமிடத்திற்கு மேலேயே ஆகும். அதற்குள் உங்க வேட்டி முழுசா எரிந்து முடிந்துவிடும். நான் பார்த்த போதே தீ வேட்டியில் நன்றாக பற்றி எரிய ஆரம்பித்து விட்டது. நான் வருவதற்குள் கீழே பக்கவாட்டு வேட்டி முழுக்க எரிந்து விட்டது. உங்களை கூப்பிட்டு என்ன பண்ண, வேட்டியை அவிழ்த்து போட்டாதான் முடியும். அங்கே அத்தனை பேர் கூட்டத்தின் முன் நீங்க ஜட்டியோடு நிற்க முடியுமா?
எவ்வளவு சங்கடப்படுவீங்க. இந்த புண்ணு எனக்கு ரொம்ப வலிக்குது. ஆனால் பத்து நாள் பொறுத்துக்கிட்டா புண்ணு ஆறி போயிடும். ஆனால் அத்தனை பேர் முன்னாடி நீங்கள் வேட்டி இல்லாமல் நின்னா காலத்துக்கும் உங்களுக்கு அது சங்கடம். கொஞ்சம் பார்த்து நிற்கக்கூடாதா? பேசிக்கிட்டே சூடம் எரியறது கூட தெரியாமல் பக்கத்தில் நின்று இருக்கீங்க என்றாள். அவள் அந்த அவசரத்திலும் எல்லாம் யோசித்து எனக்கு சங்கடம் வரக்கூடாது என்று செய்திருக்கா என நினைத்தவன், சாரி, என்னால் தான் உனக்கு இந்த வேதனை என்றான். பரவாயில்லை, நீங்கள் என்ன தெரிஞ்சா செஞ்சீங்க என்றாள். அவளுக்கு தெரியலை அவனால் தான் அவள் வலியும் வேதனையும் பட்டு துன்பப்பட போகிறாள் என்று இப்ப அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியலை. ஆனால் எல்லாம் தெரிந்த எல்லாம் தெரிந்த விதி அவர்களை பார்த்து கொண்டு இருந்தது. அடுத்து என்ன செய்யலாம் என்று அருகே இருந்த அருகே இருந்த சின்ன மருத்துவமனையில் மருந்து போட்டுக்கொண்டு இருக்கும்போதே சரவணன் வேட்டி வாங்கி வந்து விட அங்கேயே அதை மாற்றிக்கொண்ட சஸ்தி அவளை கூட்டிக் கொண்டு கோவிலுக்கு வந்தான். இவர்கள் மருத்துவமனை வந்ததும் அங்கே கோவிலில், என்னன்னே குலதெய்வ கோவிலில் இப்படி ஆகிடுச்சு என்று சந்திரா பதற சவுந்தரம் கண்ணீர் வடிக்க மனைவியை அதட்டிய குருபரன், சவுந்தரம் கண்ணத்தொட, அதுதான் மருமகள் சரி பண்ணிடுச்சே, பிறகு என்ன போ. சந்திரா, இதை பற்றி இனி பேசாதே, நம்ம சொந்தக்காரங்க இனி வந்துருவாங்க, வீட்டிற்கு போகும் வரை இதை பற்றி யாரும் பேசாதீங்க என்றார். சவுந்தரம் கண்ணை துடைத்து கொண்டார். அண்ணி, நான் சொன்னா அண்ணன் குத்தமா எடுத்துக்குவாரு. கல்யாணம் நடந்த அன்றே கோவில் திடல்ல பெரும் பிரச்சனை, சண்டை, கிட்டத்தட்ட வெட்டுக்குத்து அளவுக்கு போயிருச்சு. சரவணன் தான் சமயோசிதமாக சமாளித்து விட அண்ணன் எல்லாத்தையும் பணத்தை கொடுத்து சரி கட்டி பேச்சு வராமல் பண்ணினாரு. மகராசி கல்யாணம் நடந்த அன்னைக்கே அண்ணனுக்கு போலீஸில் பிரச்சனை வர்ற அளவுக்கு போயிருச்சு என்றாள் சந்திரா.